அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டுடே serialreview பார் இலக்கியா. இலக்கியா சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை கார்த்தி பிடிக்குமா, இல்லை அஞ்சலியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட பைரவியை பிடிக்குமா, இல்லை எஸ்எஸ்கே பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறோன்னா, நம்மளோட இலக்கியாவோட பிரச்சனை முடிஞ்சதுமே நம்மளோட ரேவதி அம்மா பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எப்படின்னா, நம்மளோட ஜானு ஏற்கனவே சண்டை பிடிச்சிட்டு இருந்தாங்க ரேவதி கிட்டே இலக்கியா பேசிகிட்டு இருந்தபோதே. இப்போ ஒரு வழியாக வந்து ரேவதி அம்மா ப்ரெஷர் அதிகமாகி பிபி சுகர் ரொம்ப கம்மியாகிட்டும் பெட்டில் போய் படுத்துட்டாங்க. இதை நம்மளோட வசந்த் வந்து ஃபோன் பண்ணி இலக்கியாவுக்கு சொல்ல போய் அதை வந்து நம்மளோட கௌதமும் கேட்டார். ரெண்டு பேரும் ஷாக் ஆகிட்டு கடைசியில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்க போயிருந்தாங்க. கடைசியில் நம்மளோட கௌதம் வந்து ரேவதியோட புள்ள தான் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருமா என்னன்னு நாங்களும் யோசிச்சுட்டு இருந்தோம். ஒரு வழியாக தெரிய வந்துடும் போல இருக்குது. இன்றைக்கி நம்மளோட கௌதம் போய் டாக்டரை போய் பார்த்துட்டு வரதுக்காக போயிட்டு இருந்தார். அப்போ நம்மளோட மயக்க நிலையில் இருந்த ரேவதி அம்மா கொஞ்சமாக கண் முழிச்சு நம்மளோட இலக்கியா கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எப்படியாச்சும் நான் கௌதம் கிட்ட நான் தான் அவன் பெத்த அம்மான்ற விஷயத்த நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நம்மளோட இலக்கியா வந்து இல்லை அத்தை சொன்னால் ஜானகி அத்தை உயிரையே விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எத்தனை நாளைக்கு இலக்கியா இப்படி என்ன வச்சுட்ருப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெளியே நம்மளோட கௌதம் போனவர் திரும்ப சீக்கிரமாக வந்துட்டு இருந்தார். வெளியே இருக்கிறது தெரியாமலே இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்மளோட கௌதம் வந்து காதுலையும் வாங்கிட்டார். ரொம்பவும் காதில் வாங்கிட்டு என்னோட அம்மா அப்புறம் ரேவதி தானா அப்படின்னு சொல்லிட்டு பழைய விஷயமெல்லாம் ஞாபகப்படுத்தி பார்த்தாரு. கடைசியில் இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்த விஷயமெல்லாம் வந்து கனவாக இருக்கக்கூடாதுன்ட்டு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌதமுக்கு உண்மை தெரியணும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.